அஸ்ஸலாமு அலைக்கும் அல்லாஹ்வின் நல்லடியார்களே. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது மருமகன் ஹிதைத் ரலியல்லாஹு அவர்களிடம் உபதேசம் செய்தார்கள். அவையாவே 5 விஷயத்தை தினமும் செய்யாமல் உறங்க வேண்டாம். 1, முழு குர்ஆனை ஓதாமல் உறங்காதே. 2, தினமும் 4000 தினார்களை தர்மம் செய்யாமல் உறங்காதே. 3, காஃபாவை தாவா செய்யாமல் உறங்காதே. 4, சுவனத்தில் உனது இடத்தை பாதுகாக்காமல் உறங்காதே. 5, உனது எதிரியை இச்சை கொள்ளாமல் உறங்காதே. அதற்கு ஹிதைத் ரலியல்லாஹு அவர்கள், நாயகமே, அனைத்துமே ஒரே இரவில் எப்படி சாத்தியம் என கேட்டதுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், 1, குல் ஹுவல்லாஹு அஹத் சூராவை 3 முறை ஓதினால் குர்ஆன் முழுவதும் ஓதிய நன்மை பெறுவீர். 2, சூரா ஃபாத்திஹா 4 முறை ஓதினால் 4000 தினார்கள் தர்மம் செய்த நன்மை பெறுவீர். 3, நான்காவது கலிமா 10 முறை ஓதினால் காஃபாவை தாவா செய்த நன்மை பெறுவீர். 4, லஹுவ வலா புள்ளி இல்லாஹி அலில் அலீம் என்ற 10 முறை ஓதினால் சுவனத்தில் உமது இடத்தை பாதுகாத்து நன்மை பெறுவீர். அஸ்தோஃபிர்லாஹி அலில் அலீம் வா அதுவா இல்லாஹி என 10 முறை ஓதினால் எதிரியை கொண்டு சமம் என கூறினார்கள். இன்ஷா அல்லாஹ் நாமும் ஓதி நன்மை பெறுவோம். இதேபோல் ஹதீஸ் பயான்களை தொடர்ந்து காணும் என்றால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாருங்கள், மறுமையை நோக்கி செல்வோம்.